மே மாதம் 4ஆம் தேதி மரியா இறைவனின் உன்னத படைப்பு என்பதை தியானிப்போம். அன்னை மரியா அருள் நிறைந்தவர், இறைவனின் விருப்பத்திற்குரியவர். வானதூதர்கள் மற்றும் புனிதர்களை விட அவரை உயர்ந்தவராக இறைவன் படைத்தார். நம்மைப்போல் சாதாரண வாழ்க்கை வாழ்ந்தவர். நம்மைப்போல் இந்த உலகில் அன்பும் துன்பமும் கவலையும் கண்ணீரும் துயரமும் மகிழ்ச்சியும் போன்ற உணர்வுகளோடு வாழ்ந்தவர். அவர் வானதூதர் கபிரியேல் இறைவனின் திட்டத்தை அவருக்கு அறிவிக்கும் முன் இறைவனால் அவர் முன்குறித்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்ற உண்மையை மரியாவுக்கு தெரியாது. மரியா தன்னை இறைவனின் அடிமையாகவும் அதே சமயத்தில் மெஸ்ஸியாவின் தாயாகும் உயர்ந்த நிலையை பெற்றவர் என்பதை உணர்ந்தார். அன்னையே, தாயே, நீர் இறைவனால் படைக்கப்பட்ட உயர்ந்த ஒரு படைப்பாக இருந்தாலும் எப்பொழுதும் நீர் இறைவனுக்கு உம்மை அடிமையாக்கி அவரது விருப்பத்தை நிறைவேற்றுவதில் மிகவும் கவனமாக இருந்தீர். நாங்களும் இறைவனின் திருவுளத்திற்கு பணிந்து வாழவும் எமது குடும்பத்தில் உள்ள மூத்தவர்களுக்கு கீழ்ப்படிந்து வாழும் வரத்தை உமது மகனிடமிருந்து பெற்றுத்தாரும். தாயே, திரு அவையை வழிநடத்தும் திருத்தந்தை, ஆயர்கள், இருபால் துறவியர் மற்றும் இறைமக்கள் அனைவரும் எப்பொழுதும் உமது மகனின் வார்த்தைகளை வாழ்வாக்குவதில் உம்மை போல செயல்பட தூய ஆவியாரின் அருளை உமது மகனிடம் பரிந்து பேசி பெற்றுத்தாரும் தாயே. இறைவனின் உன்னத படைப்பான அன்னையே, திரு அவைக்காக வேண்டிக் கொள்ளும்.